இப்படியாக உலகத்துக்கே சப்ளை செய்யக்கூடிய இந்த தங்க சுரங்கங்கள் வந்து முப்பது சதவீதம் ஆப்பிரிக்காலேருந்து போகுது. கோபால்ட்டுன்னு சொல்லக்கூடிய பேட்டரிலாம் செய்கிறோமா இல்லையா அப்படின்னு சொல்லக்கூடிய பேட்டரி செய்யக்கூடிய அந்த கோபால்ட் வந்து எழுபது சதவீதம் வந்து ஆப்பிரிக்காலேருந்து போகுது. Platinum, electronics, medical goods, platinum பொருட்களை இதெல்லாம் செய்யக்கூடிய பிளாட்டினம் வந்து தொண்ணூறு சதவீதம் ஆப்பிரிக்காலேருந்து போகுது. டைமண்ட், வைரம், வைடூரிய கற்கள் வந்து அறுபத்தஞ்சு சதவீதம் ஆப்பிரிக்கா மண்ணிலேருந்து எடுக்கிறாங்க. யுரேனியம், இன்னைக்கு அணு ஆயுதமே வந்து செஞ்சிடலாம், அப்படிப்பட்ட யுரேனியம் வந்து முப்பத்தஞ்சு சதவீதம் ஆப்பிரிக்கா மண்ணிலேருந்து எடுக்கிறாங்க. ஆயில் வளங்கள் வந்து முப்பது சதவீதம் ஆப்பிரிக்கா மண்ணிலிருந்து எடுக்கிறாங்க. இதெல்லாம் எடுத்து கொள்ளை லாபத்தில் வந்து மேற்கத்திய நாடுகள் வளர்ந்துட்டு போறாங்க. அவர்கள் வளர்ந்த நாடு. ஆனா இதெல்லாம் வந்து மூல பொருளா இருக்கக்கூடிய ஆப்பிரிக்கா, நாங்க வந்து ஏழை நாடா, நாங்க வந்து பிச்சை நாடா அப்படிங்கிற கேள்வி மலைகள்ல எங்க ஐநாவிலேயே போய் என்ன செய்யறாரு இப்ராஹிம் டிராரே வந்து பேசுறாரு. ஆப்பிரிக்கா இனிமே வந்து சுரண்டக்கூடிய இடம் இல்லை, இனிமே வந்து ஆப்பிரிக்கா மக்கள் வந்து நீல் டவுன், முட்டி போட மாட்டோம், யாருக்கும் வந்து பணிய மாட்டோம், எங்களுக்குன்னு வந்து ஒரு சுய மரியாதை இருக்குது, அதை நாங்க வந்து மீட்டு எடுக்கிறதுக்கு போராடுறோம், யாருக்கிட்டையும் வந்து நாங்க வந்து கெஞ்ச இல்லை, எங்க உரிமையை வந்து எங்களுக்கு கொடுங்க அப்படிங்கிற உரிமை குரலை தான் வந்து கேட்கிறோம் அப்படின்னு சொல்வது மட்டும் இல்லாம ஐஎம்எஃப்ல இருந்து இந்த வேர்ல்டு பேங்க் உடைய பணமே எங்களுக்கு தேவையில்லை அப்படின்னு வந்து தள்ளி வீசுறாரு.